மேஷராசி என்பர்கள் வரக்கூடிய அக்டோபர் பன்னிரெண்டுக்கு பிறகு இவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நன்மை நடக்க போகுது அப்படின்னு தான் சொல்லலாம். மேஷராசிக்காரர்கள் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா கடவுளினுடைய அம்சாவளி அப்படின்னு சொல்லலாம். எப்படி சார் கடவுளினுடைய அம்சம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, மேஷராசிக்காரர்களுக்கு முருகர் வந்து ஏற்கனவே உறுதுணையாக இருப்பார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். மேஷராசிக்காரர்களுக்கு இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, குலதெய்வத்தினுடைய ஆற்றலும் அருளும் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இந்த மேஷராசிக்காரர்கள் எது செஞ்சாலும் ஒரு டெஸ்ட் மோட்டிவ்லேயே செய்வாங்க. இது செஞ்சால் கிடைக்குமா, அதை நாம் செஞ்சால் ஏன் நம்ம ரிஸ்க் எடுக்கணும், வேறு யாராவது ஒருத்தனை செய்ய வச்சு அவன் எப்படி நடந்திருக்கான், அவனுக்கு ஏதாவது அவுட்புட் கிடைச்சிருக்கான்னு பார்த்துட்டு நம்ம செய்யலாம். அந்த மாதிரி ஒரு ஆள். மேஷராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கை அப்படின்னு சொல்லும்போது இவங்க தாய் தந்தையரோடு ரொம்பவே இணைந்து செயல்படக்கூடிய ஒரு ராசி. எப்போவுமே ஒரு குட்டி போட்டு பூனையாக சுற்றுவாங்க. ஆனால் தாய் தந்தையர்கிட்ட இருந்து இவங்களுக்கு கரெக்டான ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி தான். அண்ணன் தம்பிங்களாம் இருக்காங்க அப்படின்னா உங்களை கொஞ்சம் ஓரமாக ஒரு மூணில் ஒன்று அப்படின்னு கூட பார்க்காம அவங்க தான் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி கொஞ்சம் வந்து பார்க்கக்கூடிய ராசி. ஆனால் இந்த மேஷராசிக்காரர்கள் எவ்வளோ அடிபட்டாலும் அவர்களுக்கு பிடித்தவர்களுக்காக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு துணிந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இன்னொரு ப்ளஸ் என்ன தெரியுமா, இவங்க வந்து எந்த ஒரு தொழிலுக்கு போனாங்க அப்படின்னாலும் அது ஒரு நல்ல ஒரு ஒரு இறுகி பிடித்த ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்த வந்து பிடிச்சிருவாங்க. அந்த இடம் அவர்களுக்கு ஒரு நிலையான ஒரு இடமாகவும் கருதப்படக்கூடிய ஒரு சமயமாகவும் அமையும். இந்த மேஷராசிக்காரர்கள் அவர்களுடைய தொழிலில் உள்ள இன்வால்வ் ஆகும்போது இவர்களுக்கு பார்ட்னர்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருப்பாங்க. நண்பர்கள், நட்பு வட்டாரங்கள் அதிகம், மக்களினுடைய செல்வாக்கு அதிகம். மக்களுடைய செல்வாக்கு அதிகம் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழிலே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் சேவை சம்மந்தப்பட்டது அல்லது மக்களோடு தொடர்புடையக்கூடிய ஏதோ ஒரு மக்களுடைய இணைந்து செயல்படக்கூடிய ஒரு தொழிலாக தான் அமையும். ரொம்ப மக்களுடைய தேவை அது கண்டிப்பாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு தொழில் தான் அமையும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த இ சேவை மையம், இந்த கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறது, ஏதோ ஒன்று மக்களோடு நீங்கள் வந்து ரொம்ப இணைந்திருக்கணும். அது ஒரு மக்களுக்கு சேவையான பணியாக இருக்கணும். அதுக்காக நீங்கள் மாதம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கணும். இந்த மேஷராசிக்காரர்கள் சுயதொழிலும் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு ஆற்றலும் திறனும் மிக்கவங்களாக இருப்பாங்க. இந்த மேஷராசிக்காரர்களோடு இணைந்து செயல்படக்கூடியவர்கள் முக்கியமான சில ராசிகள் மட்டும்தான். அந்த ராசியிலையுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க லைட்டாக ஒரு ஜெர்க் பண்ணாலும் இந்த மேஷராசி காப்பாற்றி விட்டுரும். அந்த ராசிக்கே கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் இந்த ராசி காப்பாற்றி விட்டுரும். அந்த மாதிரி ஒரு ராசி இந்த மேஷராசிகள் தற்போது நடுநிலைமையில் இருக்கீங்க. சார், தேவையில்லாத கடன் பிரச்சனை, அமௌண்ட்டு இப்படி வந்தால் அப்படி செலவாயிட்டு இருக்குது, என்ன பண்ணுறேனே தெரியல அப்படின்னு ஒரு யோசனையில் இருப்பீங்க. இந்த மேஷராசிக்காரர்கள் கொஞ்சம் ஸ்டெப் எடுங்க, பொறுமையாக ஸ்டெப் எடுங்க. நடுநிலைமையில் இப்போ நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா யார் நம்புறதுன்னு தெரியல, தொழிலில் ஓரளவுக்கு தான், யார் நம்புறதுன்னு தெரியாமல் நடுவில் நிற்கிறீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய விஷயத்தை மறக்காமல் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். இந்த மேஷ ராசிக்காரர்கள் தற்போதைய நிலைமையில் ரொம்ப ரொம்ப யோசித்து செயல்படக்கூடிய ஒரு நேரத்தில் இருக்கீங்க. கண்டிப்பாக உங்களோட லோக்கலில் யார்கிட்டயாவது ஜோதிடம் பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக சொல்கிறேன்.
இல்லை சார் எனக்கு தெரிஞ்சவங்களே இருக்காங்க, நான் இங்கே பார்க்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டைம் ஜாதகத்தை பாருங்கள். அப்படி இல்லையா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், பிரபல ஜோதிடர் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதுக்கு வேணால் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். தயவு செஞ்சு அப்போ பிஸியாக இருக்குது இல்லை எடுக்கல அப்படின்னா கொஞ்ச நேரம் கழிச்சு கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ரொம்ப பிஸியாக தான் இருப்பாங்க. ஒரு விஐபி ஜோதிடர் நம்பரு. ஸோ நம்மளுக்காக நம்ம வந்து நம்பர் கேட்டு வாங்கிருக்கோம். நீங்கள் அதை ப்ரொமோஷன் நினச்சாலும் சரி, இல்லை எப்படி நினச்சாலும் சரி. ஸோ எடுக்கல அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். அப்படின்னா வாட்ஸ்அப் லிங்க் பாருங்க கொடுத்துருப்போம், அந்த வாட்ஸ்அப் லிங்க்கில் இணைஞ்சிக்கோங்க. பொறுமையாக மறுபடியும் நம்பர் நாங்கள் அதை மென்ஷன் பண்ணுவோம். பொறுமையாக ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது, அவருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும் போது நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். அப்பாயின்மெண்ட் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கு, அதனால் நான் சொல்லிடுறேன். ஏன்னா அவர் நிறைய ந சினித்துறை நடிகர்களுக்கு அவங்க எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறவர், கொஞ்சம் பிஸியாகவே இருப்பார். உங்களுக்கு லக் கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னா உங்களோட பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த ஊர், இது மூணு கண்டிப்பாக தேவைங்க. இது மூணு தெரிஞ்சால் தான் நம்ம வந்து ஜாதகமே வந்து அவுட்புட் எடுக்க முடியும். இல்லை சார் உங்களோட நோட் புக்கே வச்சுருக்கோம் அப்படின்னா நீங்கள் ஃபோட்டோ காப்பி கூட வாட்ஸ்அப்பில் அவருக்கு அனுப்பலாம். இப்போ நீங்கள் வேணும் அப்படின்னா இப்போ ஒவ்வொருத்தரும் இந்த லைஃப்பில் வந்து இந்த விஷயம் வேணும், இந்த விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறவங்களாம் கடவுள்கிட்ட போய் பிரார்த்திப்பாங்க. இந்த மேஷராசிக்காரர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த விஷயம் வேணும் அப்படின்னா கடவுள்கிட்ட போய் பிரார்த்திப்பாங்க. பார்த்தீங்களா, எல்லா ராசிக்காரர்களும் பிரார்த்திக்கிற மாதிரி இவங்களும் பிரார்த்திப்பாங்க. ஆனால் மற்றவங்க ஸ்டெப் எடுக்கிறாங்களோ இல்லை, மேஷராசிக்காரர்கள் கடவுள் மேலே நம்பிக்கையை வைத்துக்கொண்டு ஸ்டெப் எடுத்து முன்னேறி போய் உங்கள் ஒரு இடத்துல நின்று அந்த இடத்துல திரும்பி பார்ப்பார், ஆஹா கரெக்டான ரூட்டில் தான் வந்திருக்குமா அப்படின்னு. உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படி தான். திருமணம் ஆயிருக்கும், திருமணம் ஆனதுக்கப்புறம் ஓ கரெக்டான ரூட்டில் தான் வந்திருக்குமா அப்படி யோசிக்கக்கூடிய ஒரு இடம். யோசித்து நிற்பீங்க, அந்த இடத்துல நின்று யோசிப்பீங்க, இப்போ நம்ம சரியாக தான் வந்திருக்கோமா, கடவுள் நம்மளுக்கு கரெக்டாக தான் லைன் கொடுத்துருக்காரா, கரெக்டான ரூட்டில் தான் போயிட்டுருக்கோமா அப்படின்னு. தொழிலில் உங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் நீங்கள் நிறைய சந்திச்சிருப்பீங்க. ஆனாலும் அந்த ஏற்ற இறக்கங்களுக்கு தகுந்தாற் போல் உங்களோட வாழ்க்கையை வந்து நீங்கள் வடிவமைப்பதற்கு உங்களுக்குள்ளேயே உங்களுக்குள்ளேயே நீங்கள் ரொம்ப ஒரு சிரமம் எடுத்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து வடிவமைப்பீங்க. இந்த மேஷராசிக்காரர்களுக்கு உறுதுணையாக மனைவியும் குழந்தைகளும் ஓரளவுக்கு இருப்பாங்க, தாய் தந்தையரும் ஓரளவுக்கு இருப்பாங்க. அதை விட உங்களுக்கு அதிகமாக நட்போட்டாரங்கள் அதிக துணை இருக்கும். எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட் இருக்கோ அந்த அளவுக்கு வெளியே இருக்கக்கூடிய மக்களினுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். மக்களினுடைய சப்போர்ட் எதை நோக்கி உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்னா, நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு அவங்களுடைய தேவையை நிறைவேற்றிக்குவாங்க. அவங்களுடைய தேவை நிறைவேறும் போது உங்களுடைய தேவையும் நிறைவேறும். அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு அவங்களுடைய பசியை நீங்கள் வந்து ஹோட்டல் நடத்திட்டு இருக்கிறீங்க, அவங்களுடைய பசியை ஆறணும், உங்ககிட்ட தான் வந்து கஸ்டமராக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எதை செய்தாலும் உங்களோடு இணைந்து செய்யும் போது ஒரு மிகப்பெரிய நன்மை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமையிறதுனால இந்த தொழில் செய்கிறவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் நல்ல ஒரு ஹைப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு ஹைப்பு சார், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. தொழில் ரீதியான வம்பு வழக்குகளும் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளும் இருந்து வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா போதும். ஒரு இடத்துல தொழில் நடந்துட்டு இருக்குது, ஒருத்தன் வந்து வேணுன்னே சண்டை போடுறான், அந்த இடத்துல நீங்கள் முகத்தை காட்டிட்டு நீங்களும் திருப்பி சண்டை போடாமல் கொஞ்சம் சாதுரியமாக பேச அவனை அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களோட தொழில் ப்ராப்ளம் இல்லை. தேவையில்லாத வம்பு வழக்குகள் வரக்கூடிய ஒரு நேரமும் உங்களுக்கு இருக்குது. அந்த தேவையில்லாத வம்பு வழக்குகள் நீங்கள் எப்படி மூவ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து அடுத்தடுத்த ஸ்டெப்பு உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி குடும்ப ரீதியான விஷயங்களில் தேவையில்லாத பஞ்சாயத்துக்கு வேற ஒன்று இன்வால்வ் பண்ணி பஞ்சாயத்தில் சண்டை போடக்கூடாது.
உங்களுக்கு எந்த அளவுக்கு குடும்பமும் நட்பும் வந்து உறுதுணையாக இருக்குதோ அந்த அளவுக்கு வெளியாட்களும் அந்த குடும்பத்துக்குள்ளே வரக்கூடிய வெளியாட்களும் உங்களை வந்து வச்சு செய்வாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? தொழிலில் கவனம் தேவை, கல்வியில் கவனம் தேவை, மருத்துவ ரீதியான விஷயத்தில் ரொம்ப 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 கவனம் தேவை. அதே மாதிரி வேறவங்களுடைய டாக்குமெண்ட்டை நீங்கள் சரி பண்ணுறதோ, இல்லை வேறவனுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, இல்லை வேறவனோட கேஸுக்கு சாட்சி சொல்ல போகிறதோ, வேறவனோட பிரச்சனைக்கு நீங்கள் போய் பஞ்சாயத்து பண்ண போகிறதோ தற்போதைய நிலைமையில உங்களுக்கு தேவையில்லாத ஒரு வேலை அப்படின்னு சொல்லலாம். இதனால் நீங்கள் மாட்டி முழிக்கக்கூடிய ஒரு தருணங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குது. அதான் வேறவனால் நீங்கள் மாட்டக்கூடிய தருணம், நீங்கள் செஞ்ச தப்பால் நீங்கள் மாட்டவே மாட்டீங்க இந்த காலகட்டத்தில். வேறவனால் நீங்கள் மாட்டக்கூடிய தருணம். அப்போ எதெல்லாம் நீங்கள் மற்றவனுக்கு போகிறதுனால மாட்டுறது? நட்போட்டாரங்கள் வேற எங்கேயோ ஒரு இடத்துல போய் சண்டை பண்ணியிருப்பான், நீங்கள் அவனை காப்பாற்றணும் உள்ளே போவீங்க, உங்களை தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. மற்றவனுக்கு ஏதோ ஒரு நில பிரச்சனை நீங்கள் உள்ளே போகிறீங்க, பக்கத்து வீட்டுக்காரன் நில பிரச்சனைக்கு போகிறீங்க, அவனுங்களும் அளந்துகிட்டே வரும்போது பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் உங்களோட காம்பவுண்டு ஒரு ஆறு அடி சே கால் அடி சேர்ந்துருக்கும். தேவையில்லாம போய் இது பண்ணுறோமோ அப்படிங்கிற மாதிரி தோணும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வேறு பிரச்சனைக்கு போய்ங்க, நீங்கள் போய் மாட்டிட்டு முழிப்பீங்க. அதுக்கு உங்களுக்கு சம்மந்தமே இருக்காது. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை தான் நீங்கள் இதில் பெரிய விஷயத்தில் மாட்டிகிட்டு இருப்பீங்க. இந்த மேஷராசிக்காரர்களுக்கு அப்போலேருந்தே இந்த குணம் இருக்குது. தேவையில்லாத இடத்துல மூக்கு நுழைக்கிறது, வெளியில் போகிற ப ஓனான் எடுத்து வேட்டிக்குள்ளே விட்டுக்கிட்ட மாதிரி. ஸோ தற்போதைய நிலைமையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது இந்த விஷயங்கள் தான். மற்றவனோட விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களோட விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா வண்டி வாகன விஷயத்தில் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகன விஷயத்துலையுமே மற்றவனை நம்பி வண்டி கொடுக்காதீங்க, மற்றவன் வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் வெளியே சுற்றாதீங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களினுடைய மேஷராசியினுடைய நல்ல நேரத்தின்படி ஓரளவுக்கு நீங்கள் தப்பிக்கலாம். தொழிலில் முன்னேற்றம் இருக்குது, கல்வியில் முன்னேற்றம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மேஷராசிக்காரர்கள் தொட்டதெல்லாம் தொடங்குற அளவுக்கு குலதெய்வத்தினுடைய அருளும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முருகனுடைய மறு அவதாரமாக இருக்கக்கூடிய இந்த மேஷராசிக்கு கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் போய் உங்களை காப்பாற்றி விட்டுருவார். ஒரு எட்ஜ் ஆஃப் the பாயிண்ட்ல வந்து கடவுள் உங்களை காப்பாற்றி ஆடா வாடா நல்லா இருக்கலாம் வாடா அப்படிங்கிற மாதிரி உங்களை தூக்கிட்டு வந்து நல்லபடியாக வச்சுருப்பார். ஸோ இது நிறைய இடத்துல நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஒரு எட்ஜு வரைக்கும் போவீங்க, யார் செய்த புண்ணியமோ, கடவுள் செய்த புண்ணியமோ, முன்னோர்கள் செய்த புண்ணியமோன்னு உங்களை வந்து காப்பாற்றும். ஸோ இந்த அளவுக்கு வந்து நன்மைகள் தரக்கூடிய அளவுக்கு இந்த மேஷ ராசியிலேயே உங்களுக்கு வந்து ஒரு பவர் இருக்குது. உங்களுக்கு தனி பவர் இல்லை, மேஷ ராசியிலே உங்களுக்கு பவர் இருக்குது. இது இல்லாமல் நீங்கள் தனியாக நீங்கள் செஞ்ச புண்ணியங்களும் நீங்கள் செய்யக்கூடிய இறை வழிபாடும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக உருவாகி அந்த உறுதுணையாக உருவாக்கப்பட்ட சக்திகள் மென்மேலும் வளருவதற்காக ஒரு கடவுளினுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குது. ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குது. அதுதான் ஒரு மிகப்பெரிய விஷயம். இந்த ராசிக்காரர்கள் கல்வியில், தொழிலில் இது எல்லாத்துலேயும் முன்னேறிட்டீங்க. வேறு எதில் சார் உங்களுக்குன்னா மன நிம்மதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் தேடிட்டு இருப்பீங்க. சார் இவ்வளோ பண்ண ஆனால் மன நிம்மதி எப்படி இன்னும் வரலையே அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. இந்த மன நிம்மதிக்காக நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா தற்போதைய நிலைமையில் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், கடவுள் வழிபாடு, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலயங்கள்லேயும் துர்க்கை அம்மன் இருப்பாங்க. துர்க்கை அம்மன் கிட்ட போய் நெய் விளக்கு ரெண்டு ஏற்றி தலையை லைட்டாக அப்படி குமிஞ்சு அந்த துர்க்கை அம்மன்ட்ட வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மனம் நிறைய மனம் நிறைய வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சந்தோஷமாக வழிபாடு பண்ணிட்டு வரணும். குறைகளை சொல்லி அழுவக்கூடாது கோயிலில். இந்த நன்மைகள் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி தான் கேட்கணும். அது கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பணும். அப்போ தான் அந்த யூனிவர்ஸும் நம்மளோட சேர்ந்து அட்ராக்டாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். கடவுளினுடைய அருளும் நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக இறையருள் பெறுவதற்காக துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். பாவங்கள் விலகி புண்ணியங்கள் பெருகும், நன்மைகள் பெருகும், சந்தோஷம் பெருகும், மகிழ்ச்சி பெருகும், உடல் ஆரோக்கியம் பெருகும், நீண்ட ஆயுள் பெருகும். ஸோ இந்த நன்மைகள் எல்லாமே நமக்கு நடக்கும். கடவுள் வந்து நமக்கு அருள் கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த நேரத்தை சரியாக நம்ம பயன்படுத்திட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் முன்னேறி வரலாம். நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு விஷயம், தொழிலும் பெருகக்கூடிய ஒரு விஷயம், நல்ல அருமையான காலகட்டம் தற்போது நடந்துகிட்ருக்கு. ஸோ அந்த விஷயத்தில் நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்து வச்சோம் அப்படின்னா மிகப்பெரிய நன்மை உண்டாவதற்கான மிகப்பெரிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு விடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், ஃபேஸ்புக் ஸ்க்ரீன்லேயும் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கே நீங்கள் வந்து பண்ணி பேசிக்கலாம்.